நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் சுற்றந்தழால். பாடல் 203. அடுக்கல் மலை நாட தற்சேர்ந்தவரை எடுக்கலம் என்னார் பெரியோர். அடுத்தடுத்து வன்காய் பல பல காய்ப்பினும் இல்லையே தன் காய் பொறுக்கலா கொம்பு. அதாவது இந்த பாடல் அடுக்கடுக்கான குன்றுகள் மலைகள் நிறைந்த ஒரு குறிஞ்சி நிலத் தலைவனை அழைத்து பாடுகிற பாங்கிலே அமைந்திருக்கின்றது. அவனிடத்திலே இந்த புலவர் சொல்லுகிற அறிவுரை இதுதான். பெரியவர்கள் சான்றோர்கள் தம்மை வந்தடைந்து தம்மை நம்பி வந்து தம்பால் சார்ந்தவர்களை சுமையாக கருத மாட்டார்கள். அதற்கு இந்த புலவர் பயன்படுத்தி இருக்கிற ஒரு உவமை இருக்கிறது. காய்கள் எத்தனை காய்த்தாலும் கொம்புகள் அதை தாங்குவதற்கு தயங்குவதில்லை, அதுபோல இந்த பெரியவர்கள் இருக்கின்றார்கள் என்று இந்த புலவர் சொல்லியிருக்கின்றார். பழைய ஒரு திரைப்பட பாடலிலே கூட கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா என்று அந்த பாடலாசிரியர் எழுதியிருப்பார். அதை இதோடு பொருத்தி சிந்திக்க முடிகிறது. அப்படி தன்னை சார்ந்தவர்களை சுமையாக கருதாத பண்பு பெரியவர்களுடையது என்பதை இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.